இன்னைக்கு நான் ஏல கடற்கரையில் தான் நிற்கேன். பின்னாடி கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை பார்த்துக்கோங்க, நல்ல சரியான கூட்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் பெரியப்பா பேர்லலாம் மீன் வந்திருக்கு. என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்றதை பார்க்கலாம்.
வாவலைகள் 1000 1000 1000 1000 1000. யாருக்களுக்கே வெறும் 1000 ரூபா. அக்கா, குயினக்கா 1000 அக்கா, குயினக்கா 1000 அக்கா, 1000 ரூபாக்கா. முடியாது, எவ்வளோயா? ஏ ராணிக்கா, மெட்ராஸ் ராணிக்கா. ஏ 200, 600, 610, 20, 30, 40, 50 அக்கா, 800 ரூபா குயினாக்கா. ஏ 800, 800, 800, 800. வாவலை யாருக்காளுக்கா? 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800 அக்கா, எண்ணூக்கா, 800, 810 அக்கா, குயினாக்கா, 810 அக்கா, 810 அக்கா, 810, 810, 850 சார், 850, 850 அக்கா, 900 ரூபாக்கா, 910, 910, 910. யாருக்காளுக்கா? 900 அக்கா, 950 ரூபாக்கா, 60, 960. யாருக்கா? 900 அக்கா, 1000 ரூபாக்கா, 1010, 1010, 1010, 1010, 1010, 1010. ஏ போடுங்க, வத்தாலும் கூறாண்டா. ஏ கனவாக்கள் 500, 500, 600, 500, 500, 500, கனவா 500. ஏ கனவா வெறும் 500, 500, 500.
800 ரூபா. இறாலு 800 ரூபா. இறாலு 800. இறாலு 800 ரூபா. இறாலு 800. இறாலு முள்ளு ஒடிக்கல. இறாலு 800. இறாலு 800 ரூபா. இறாலு 700. இறாலு 700 ரூபா. 710.
1000 ரூபா வைங்க.
1000 ரூபா.
1000 ரூபா, 1000 ரூபா.
900. இறாலு 900 ரூபா.
910.
950, 960, 70, 1000 ரூபா.
1000 ரூபா. 1100 ரூபா.
1100. 110. 1110. 1110. 1110. 1110 நிறைய இருக்கு.
சரி, நம்ம
1120. 120. 1120. 5 கிலோ இருக்கும். 1120. 1120. 1120 காலிக்கா. 1120. ஏ சுறா 200. 200. இங்க, இங்க, இங்க. சுறா மீன் 200. சுறா மீன் 200. சுறா மீன் 200. சுறா மீன் 200. ஆ? ஆ? 80 ரூபா.
எவ்வளோயா?
எங்க என்ன என்ன எழுதியிருக்கா பாருங்க. 200. ஆமா, 210. சுறா 210. சொரா 210. சுறா 210. சுறா 210. சுறா 210. சுறா 210. உயிர்னா 210. 220. 230. 230. 230. 230 கேளுக்கா. 230. பலாக்கா எடுத்துக்கோங்க. 700. வாவலு 700. வாவலு 700 ரூபா. வாவலு 700. வாவலு 700. வாவலு 700. வாவலு 700. வாவலு 700. வாவலு 700. 710. 720. 720. வாவலு 720. வாவலு 750. 760. ஏய், வாவலு 760. வாவலு 760. வாவலு 760. வாவலு 760. 800 ரூபா. 810. 810. 810. 810. 810. 810. 810.
440.
810.
போடுங்க.
810. 810. 810. 810. 810. 810. 820. 830. 830. 840. 850. 850. 850. 850. 850. 850. 850. 400. நகர வெலை மீன் 400 ரூபா. 410. 410. 410. நகர வெலை மீன் 410. ஏ பலாக்கா முருகேசனா, ஏய் ஏ முருகேசனா, நகர வெலை மீன் 410. ஒரு 250 ரூபா தாங்க. 410. 410. நகர வெலை மீன் 410. 420. 420. 430. 440. 450. 100 ரூபா தந்தீங்களா? 100 ரூபா தாங்க, மறந்துடும். 440. 440. பாரு, இது 440. 440. ஏ, கேளு இருக்கா? 440. 450. 450 கேளுக்கா. 460. 470. 480. 490. கேளு
ஏன் கேள்வி?
490, 500, 510, 520, 530, 540, 550.
ஏ முருகேசனே, ஏ முருகேசனே, முருகேசா, காவியாக்கா.
100.
இது உங்களுக்கு. ஏ, கேளு, 300.
அவர் எங்க சொல்லி ஆரம்பிச்சாரு? காரா மீன் 100, காரா மீன் 100, காரா மீன் 100, காரா மீன் 100, காரா மீன் 100.
200, 200, 210, 210, 220.
காரா மீன் 100 ரூபா. காரா மீன் 100.
அவ்வளவுதான்.
காரா மீன் 100 ரூபா. காரா மீன் 100. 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 காரா மீன் 100.
ஏ, வினக்கா, இறால் 600 ரூபாய்க்கா. ஏ, இறால் 600 ரூபாய்க்கா.
காரா மீன் 210, 220, 220. பருங்காரை 230, 240, 340, 340, 350, 350.
ஏ, இறாலை கேளு, இறாலை கேளு.
350 கேளுங்க.
ஏ, இறாலை கேளு, இறாலை கேளு, இறாலை கேளு, இறாலை கேளு.
ஏக்கா, 360.
இது என்னது? ஏ, இறாலை கேளு, 400, 400 அக்கா, வினக்கா, 400. இறாலு, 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 இறாலு. 400, 400, 400.
மீன், ஏ, வெலை மீன் கேளுங்க, வெலை மீன் 250, வெலை மீன் 250. நண்டு எடுத்து ரூபா தராம இருந்தாலும் போயிட்டு. 350, 360, ரூபா கேளுங்க. 360, அது பாட்டுல அப்படிதான் போயிடுறாங்க. 360, 370, 380, 390, 400 ரூபா, 400, 400 ரூபா, அவரு கேள்வி 400 ரூபா.
இறாலை கேளு, இறாலை கேளு, முன்னூறு, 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 200 ரூபா. ஏ, இறாலை கேளு, 200, 200, 200, 200.
150, உருண்டை மீன் 150, உருண்டை மீன் 150, உருண்டை மீன் 150. நேத்து அப்படிதான் எனக்கு பிஸ்மில்லா ஒரு தொகை 150.
ஐயா, 840 ரூபாய், 840. 940.
60, 270, 280.
எங்க பாட்டுல வரிசையா பத்து பத்தா கூட்டிட்டு யாரு கேட்கா?
அது கேட்பாங்க, நீ ஏன் கவலைப்படுற? 290, 300, 290, ஊடா மீன் 290, 300 ரூபா, 300, 300 ரூபா கேளுங்க, 300.
வேற இருக்கா?
ஊடகம் 300 ரூபா கேளுங்க. 100, பைந்தி மீன் 100 ரூபா.
ஏ, கேளுக்கா, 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 120 ரூபா கேட்கா, 70, 70, 70, 80, 90, 100, 100,
மீன் 100 100, 5 100 ரூபாய்.
யாருக்காவது? ராணிக்கா, 320, 350, 60, 400, 400, 400, 400, 400, 400 யாருக்காவது? 400, 400, 400, 400, 400. 50, 80, 90.
200 ரூபாய், 200, 210, 220, 230, 230, 240, 250, 250, 260, 260, 260, 260, 260. 260, 260 கழுகா. 260.
600, 600, 600.
100. கெளுத்தி மீன் 100.
600, 600, 600. அண்ணா, உங்களுக்கு வேணுமா?
100.
இதுக்கு 320 ஏ, முடியாதுண்ணா. 600, 600, 600, 600, 600, 600, 600.
கெளுத்தி மீன் 100. கெளுத்தி மீன் 100 ரூபாய். கெளுத்தி மீன் 100. கெளுத்தி மீன் 100 ரூபாய். கெளுத்தி மீன் 100. கெளுத்தி மீன் 100. கெளுத்தி மீன் கிடக்கட்டும்.
840, 60, 60, 60, 60, 60, 60. அடியப்பா. 60. தம்பி, எப்படி 60?